Thank you. அப்படியே அப்படியே வைங்க. அங்க வைங்க. குழந்தைங்க எப்படி வந்து எப்படி போனாங்க? இந்தாங்க. Thank you, thank you, thank you. அடுத்து சிந்துஜா, தீபலட்சுமி, சத்யவனிதா, சிந்துஜா, தீபலட்சுமி. சத்யவனிதா, thank you. அடுத்து சிந்துஜா இல்லைங்களா? சுந்தரி, ரொம்ப thank you, thank you, thank you, thank you. Dayanandhi இருக்கீங்களா? செல்வகுமாரி, thank you. அம்பாள் தங்கம் அடுத்த வருஷம் குழுவில் போட்டுருங்க, அங்கே போயிருங்க. சங்கீதா, ஐயோ நான் திட்டிருப்பாப்லையே, சாரி தம்பி. சீதா, ஓ ரெண்டு இந்தாங்க, வச்சுக்கோங்க. வா. ஜெயகுடி, ஜெயகுடி இருக்கீங்களா? Thank you. Nandini அக்கா இருக்கீங்களா? மகேஸ்வரி இருக்கீங்களா? Thank you. Nalini, Nalini இருக்கீங்களா? Thank you, ரொம்ப நன்றி. பாமா இருக்கீங்களா? Thank you madam, thank you madam. Shakeela madam நல்லா இருக்கு. இந்தாங்க. பிரியா, என்னது வந்தவங்களே வந்துட்டு இருக்காங்க. ஒரே குடும்பத்தில் ஒரு 10 பேர் போட்டிருப்பாங்க போல. உதயா இருக்கீங்களா? பெரியப்பாட்ட கொடுத்துறீங்களா? சரண்யா இருக்கீங்களா? Thank you Saranya, thank you. Bala Saraswathi, தேங்க்யூமா, thank you. Jayabharathi, thank you. Vijayakumari இருக்கீங்களா? அடிக்கிற தோரணையிலேயே வராங்களே அக்கா, நடைய அப்படிதானோ, விட்டு அடிச்சு போடுவாங்க போல. தர்ஷினி மேடம் இருக்கீங்களா? தர்ஷினி வாங்கிருங்க.
புஷ்ப பாரதி, புஷ்பரதியா? எல்லாம் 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 பெண் பேர் தானே. இந்த ரேவதி இருக்கீங்களா? ரேவதி அக்கா, ஓ ரேவதி, ரேவதி இந்தாங்க ரேவதி. நீங்க தங்கச்சி சிவராணி, இந்தாங்க. Thank you madam. Sathya தெரிஞ்சவங்களா? சத்யா அந்த மூணாவது அட்டை அந்த முருகேசன் காமிச்சாருன்னு நினைக்கிறேன், வச்சுக்கோங்க.
வேண்டாமா முருகேசன் பேர.
இந்தாங்க அம்மா தான் அந்த அக்கா கொடுத்துருங்க. வேற யாருக்கா ஏதாவது கொடுக்கணும் கொடுங்க. இவங்க யார் பேர்? சித்திர தனபாலன் யாராவது உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு தெரியுமா? கொடுத்துருவோமா? அவங்களுக்கு தெரியுமா? ஓகே. உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம அருள்மிகு ஸ்ரீ பெரியம்மன் நம்ம தசரா குழுக்கு வந்து நல்லா பண்ணுங்கப்பா, நாங்க முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்றோம், நம்ம குடும்பம் ஒன்னா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம், கொண்டாடலாம்னு சொல்லி உங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணியிருக்கீங்க, சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட். ஸோ அடுத்த வருஷம் இதே மாதிரி நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச ஏதாவது சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்தாலும் நீங்களும் இந்த மாசத்துல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். Thank you, thank you. ஒரு குரூப் போட்டோ ஒன்று எடுத்துருப்போமா? இவங்க எல்லாத்துக்கும் ஒரு கைத்தட்டு. விழா குழுக்களுக்கு புரியுது, மக்களுக்கு புரிய கொஞ்சம் லேட் ஆகும், அப்படிதான். Thank you. வாங்க வாங்க, முன்னாடி வாங்க.
போட்டோகிராஃபர் யாருப்பா? ஓ அருணனே, முன்னாடி உட்காந்துருக்க, எந்திரிச்சு எடுவே. எடுத்து பட்டுன்னு குரூப்ல போடும்.
டம்மு டம்முன்னு நின்னு விழுகணும் குரூப்ல.
டப்பு டப்புன்னு விழணுமா?
டம்மு டம்முன்னு
நான் டொப்பு டப்புன்னு தானே விழும்.
நான் கூப்பிடுறாங்க. என்ன போன் எடுக்க சொல்லிட்டு பின்னாடி போய் நின்னுட்டாங்க. எங்க எங்க அம்மாவை?
வளர்த்தியா இருக்கலாம்.